கிறிஸ்துக்கள் அன்பான உங்கள் தேவியும் ஆசீர்வதிக்கிறேன் உங்கள் வாழ்விலே தேவ வழி நிறுத்துவது அறிவது எப்படி ரோமர் எட்டாம் அதிகாரம் வசந்தி வாசிப்போம் மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் தேவனுடைய வழி எதுனா அந்த வழியை அறிந்து கொள்ளும்படியாக தான் கத்தர் ஒவ்வொரு மனிதனையும் தெரிந்து கொண்டார் முதல் ஆபர்காம் கத்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுத்தினாலே அவன் சந்ததியும் மட்டும் அந்த தேசமே ஆபர்கள் மூலமாய் ஆசிர்வதிக்கப்பட்டது அதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஆபர்காம் ஒரு ஆசிர்வாதம் இல்லாத ஒரு மனிதனாக இருந்தார் ஆனால் கத்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடந்தபோது ஆபர்காம் கேட்குற ஆண்டவரே எதுவைக்கு எனக்கு சொந்தம் என்று கேட்கும் போது பூமி நீ கிழக்குக்கு மேற்குக்கும் நீ எவ்வளோதோ நிற்கிற அதெல்லாம் உனக்கு சொந்தமாக்கப்படும் என்று சொல்ல முடியும் அது மட்டும் இல்லை விசுவாசிகளுக்கு தகப்பனாக ஜாதிகளுக்கு தகப்பனாக கத்தர் ஆபர்காமை உயர்த்தி வைச்சார் ரெண்டாவது ஈசாக்கு கத்தருடைய வழிகளை நடந்தபடினாலே நல்ல ஒரு குணஸ்தாலிஸ்யா ஈசாக்கு ரீவேகால கத்தை கொடுத்தார் யாக்கோப்படு வாழ்க்கையிலே ஒரு எத்தனா இருந்தாலும் ஒரு ஏமாற்றுக்காரனாக தன் தகப்பினையும் தன்னுடைய சகுனை ஏமாத்தி போனாலும் கத்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட மனுஷன் யாருன்னா யாக்கோப்பு ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்க நான் விடை என்று சொல்லி விடாப்பிடியாக ஜெவித்து ஆண்டவற்ற ஜவுமுனி விசுவாசமாய் பெற்றுக்கொண்டது யாரா யாக்கோப்பு ஆதி முப்பத்தி ரெண்டு ஒன்றாவது வாசிப்போம் பிரயாணம் பண்ணுகையில் அவனை வழி என அறிந்து கொண்டார் செய்யணும் நடந்தார் யாக்கோபுடைய வம்சத்து தான் பன்னிரெண்டு கோத்தரத்தை கத்த கொடுத்தார் தேவடைய சித்தத்தை அறிந்து கொள்ளணும் தேவனோடு இருக்கணும் ஆசைப்பட்டது யாக்கோப்பு அப்பேற்பட்ட மனுஷன் ஒரு எத்தனோட இருந்தாலும் தேவடைய ஆசிர்வாதத்தை மட்டும் இல்லை தேவடைய சித்தத்தை படி நடக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த தான் இசைவல் கோத்திரத்தை பனிரெண்டு கோத்திரத்துக்கு தகப்பனாக தேவனும் கொடுக்கப்பட்டார் இன்று அநேக உலக நட்பு உலக ஆலோசனை விசாசங்க கொடுப்பான் நீ ஏன் ஆண்ட விட கேட்குற நீ ஜம் ஒன்று இன்னைக்கு அநேக தற்கொலை பாவத்தில் விழுகிற காரணமே கத்துடைய ஆலோசனை இல்லாமல் விழுந்து போகிறாங்க ஆவிலே நடப்பது எப்படி எப்படி ஆண்டவர் ஆவிலே நடக்கப்படும் ஒவ்வொரு பரிசுத்த ஆவியை நடக்கும் போது அந்நிய பாசை பேசுகிற தேவ ரகசியத்தை பேசலாம் பிசாசுக்கு தெரியாத ஒரே மொழி அந்நிய பாசை தேவ தூதர்கள் தேவன் பேசுகிற பாசை தான் அந்நிய பாசை ஒவ்வொரு ஆவிலே நடத்தும் போதும் அந்த பரிசுத்த அபிஷேகம் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் பன்னெண்டு சீசர்கள் இயேசு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமும் அடையாளமும் அவங்க தெரியாது ஆனாலும் ஏசு கிறிஸ்து மறித்து ஐம்பது நாள் பெந்தகோசு நாளை வரும்போது மேல் அழிஞ்சி ஜெயக்கும் போது பரிசுத்த ஆவி பெற்றுக்கொண்டு பல பல பாசுகளை பேசி பரிசுத்த ஆவி பெற்று கொண்டார்கள் பன்னெண்டு சீசுகளும் அற்புதமும் அடையாளம் செய்து கொண்டார் அப்ப நம்ம தேவடத்துல பரிசுத்தமாக இருக்கப்பட வேண்டும் அந்நிய பாசையில தேவனை ஆராதிக்கப்பட வேண்டும் ஒம்பது வரங்களும் கணிகள் எதுக்காகனா உலகத்தின் அதிபதி வருவதற்கு எதிர்த்து தான் அந்த ஆயுதங்களை ஆண்டவங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அதுக்கப்புறம் தேவடைய திட்டத்தை வெளிப்படுத்துகிறார் ஒன்று குறுந்தியர் பதினாலாம் அதிகாரம் ரெண்டாம் வாசனை வாசிப்போம் ஏனெனில் அந்நிய பாசையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களைப் பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிற அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் தேவ சமூகத்தை பருசுத்தாபி பெற்றுக்கொண்டு அந்நிய பாசை பேசிக்கொண்டு வருங்களுக் கனிகள் இருந்தால் தேவுடைய வழியை நம்ம நடத்த முடியும் ரெண்டாவது காரியம் கத்தருடைய வசனத்தை வழியை நீங்கள் நடக்க ஒப்புக்கொடுங்கள் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூத்தி அஞ்சாம் வசனம் வாசிப்போம் உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமா இருக்கிறது ஆண்டவரே இந்த பூமியில வச்ச நோக்கம் என்னப்பா நான் என்ன செய்யணும் உங்களோட பேசணும் உங்களோடு உறவாடணும் என்னை கொடுத்து என்ன திட்டு இந்த பூமியில வச்சிருக்கேன் கேட்கும் தான் கத்தர் எப்படி பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு பரிசுதமான தேர்ந்து கொண்டாரோ உங்களையும் தேவன் அடிந்து தேர்ந்து கொள்வார் கண்கள் வைப்போம் உங்கள் வாழ்விலே தெய்வ வழி நடத்துவது அறிவது எப்படி நான் பார்த்தப்பா யாக்கப்பூ தன் தகப்பனை ஏமாற்றம் எத்தனா இருந்தாலும் தேவடைய சித்தத்தைப்படி நடக்கணும் தேவடைய காயத்தை அறிந்து கொள்ளணும் சொல்லி ஜபிக்கும் போது தூதர்கள் பேசப்பட்ட போது அந்த பன்னெண்டு கோத்திரத்துக்கு தகப்பனாக யாகப்பை தேவை எழுத்தீர் அதே போல பிள்ளைகளுடைய வழிகளை ஆண்டவரே உங்களுடைய வழிகளை நடத்தின அந்த ஞானத்தை கொடுத்து கொடுத்த ஆசைப்பதிவு இயேசுவி நாமத்தினால பிதாவே ஆமை இயேசுவே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறார் அவரை நீங்கள் பின்பற்றும் போது அவரே காரியங்களை வாய்க்கு செய்வார் கால்பசி ஆமை